கிருஷ்ணகிரி ஒரு சரித்திர புகழ் வாய்ந்த ஊராகும். அக்காலத்தில் கிருஷ்ணகிரியும் அதனை சூழ்ந்த ஊர்களும் நிகரிலி சோழ மண்டலம் எனவும் எயில் நாடு என்றும் அழைக்கப்பட்டு வந்ததாம். மாமன்னர் ராஜராஜ சோழன் வாழ்ந்த காலத்தில் இப்பகுதியை ஆண்டு வந்த சிற்றரசன் குமணதாசர் என்பவர் இங்கு ஒரு கோயிலை கட்டினார். அந்த கோயிலுக்கு குணமதீஸ்வரர் ஆலயம் என்று பெயரால் அழைத்து வந்தார்கள். பின்னர் இந்த ஆலயம் பிரசன்ன பார்வதி சமேத சோமேஸ்வரர் திருக்கோயில் என்று அழைக்கப்பட்டு வருகிறது. இந்த ஆலயத்தை எழுப்பிய குணபதாசருடைய சிற்பமும் இந்த ஆலயத்தில் காணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அவரை பற்றிய கல்வெட்டும் அந்த சிற்பத்தில் காணப்படுவது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த ஆலயம் தோன்றுவதற்கு உதவி செய்த குணமதாசருடைய மகன் கங்கை கொண்ட சோழ பல்லவ ஆதித்தன் அவர்களுடைய சிற்பமும் இந்த கோயிலில் காணப்படுவது பாராட்டத்தக்கது. மேலும் இந்த ஆலயத்தில் சந்திரன் இங்கே அருள்பாலிக்கும் சோமேஸ்வரரை வணங்கி தன்னுடைய களங்கத்தை போக்கிக் கொண்டான் என்பதும், மேலும் இங்கு அருள்பாலிக்கும் கால பைரவர் சிற்பத்தில் நாய் வாகனத்திற்கு பதிலாக ராகு கேது பாம்புகளுடைய சிற்பம் காணப்படுவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஆலயத்தினுடைய ஸ்தல புராணத்தை அர்ச்சகர் வருண் அவர்கள் கூறுவதை நீங்களே இப்பொழுது கேளுங்கள்.
அவருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல நமது அருள்மிகு பிரசன்ன பார்வதி உடனமர் சோமேஸ்வர பெருமானுடைய ஸ்தல புராணம் மூணாவது தலைமுறையாக இந்த சுவாமியை வந்து பூஜை பண்ணிட்டு வரோம். ஆலய அர்ச்சகர் பெரும் சங்கர குருக்கள் ஸ்தல புராணம். இக்கோவில் ஆயிரத்தி நாற்பது வருஷம் பழமையான கோவில். சுவாமியோட பேரு சோமேஸ்வரர் அப்படின்னு சுவாமிக்கு பழைய பேரு. சோமேஸ்வரர் என்று சுவாமி புது பேரு. பழைய பேராக ஆதி குணமதீஸ்வர உடையான் அப்படின்னு சுவாமிக்கு பழைய பேர் இந்த கோவிலே இருந்தது. அதற்கு ஆதார அச்சாக பக்கத்துல கல்வெட்டுகள்லாம் இருக்கு. குணம் அப்படின்னா சந்திரன், அதீஸ்வரர் சந்திரனை இந்த இடத்தை ஆட்கொண்டார் சுவாமி. சந்திர தோஷத்தை விடுபட்டதுனால இங்க சுவாமிக்கு குணமதீஸ்வர உடையான் சோமேஸ்வரர் அப்படின்னு சுவாமிக்கு ரெண்டு பேர். சந்திரனுக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரம், இருபத்தி ஏழு நட்சத்திரம் சந்திரனுடைய மனைவி. அதுல ரோஹிணி நட்சத்திரத்துக்கு மேல தனி அன்பு வர்றதுனால மற்ற இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு மனைவிமார்கள் ஏங்கறா, என் மேல அந்த அன்பு விக்கிலையே அப்படின்னு ஏங்கறா. அது ஒரு தோஷமா போறது. அந்த தோஷம் விடுபடுறதுக்காக திருத்திங்களூர் அப்படின்னு சுவாமி அங்க போறாரு சந்திரதேவர். அங்கை வளர்பிறை தேய்பிறை அப்படின்னு ரெண்டு பிறை மாறுறார். அப்புறம் இங்க சோமேஸ்வரம் குணபதீஸ்வரத்துக்கு சுவாமியை வந்து வழிபடுறாரு. கிருஷ்ணகிரியில பழையபேட்டையில இருக்கிற சுவாமி புராதனமான க்ஷேத்திரம் சோமேஸ்வர க்ஷேத்திரம். இந்த சுவாமியை வந்து வழிபடுறார். அந்த தோஷம்லாம் நிவிருத்தி ஆறுது. அப்போ இருந்து சுவாமிக்கு சோமேஸ்வரம் அப்படின்னு சுவாமிக்கு இன்னொரு பேர் ஏற்பட்டது. மனசுல சஞ்சலம் மனக்கிலேஷம்லாம் இருக்கிறவங்க, மன கஷ்டங்கள்லாம் இருக்கிறவங்க இங்க இருக்கிற சந்திரனை வந்து வழிபட்டா நிவிருத்தியாகும். இன்னொரு விசேஷம் இந்த இடத்துல பைரவர் விசேஷம். எல்லா கோவில்ல பைரவர் நாய் வாகனமா இருக்கும். இந்த கோவில்ல பைரவர் சேஷ பைரவரா இருக்கார். சேஷ பைரவர் அப்படின்னா சேஷம் அப்படின்னா நாகம். ரெண்டு பக்கமும் ராகு கேது இருக்கிறதுனால இந்த ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க நமது கோவில ஈசான பாகத்துல வைக்கக்கூடிய பைரவர், ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க இந்த பைரவரை வழிபட்டா ராகு கேது ராகு கேது தோஷங்கள்லாம் நிவர்த்தியாகும். ஸ்தல புராணம். நமது சுவாமியை எல்லாரும் வந்து தரிசனம் பண்ணுங்கோ. இடம் கிருஷ்ணகிரி வளையவேட்டை ஸ்ரீ சோமேஸ்வரர் திருக்கோவில். சிவா திருச்சிற்றம்பலம்.
இந்த ஆலயம் இப்பொழுது மிகவும் பிரபலமாகி கொண்டு வருகிறது. பலர் இங்கே வந்து வழிபட்டு நல்ல பலன்களை பெறுவதாக கூறுகிறார்கள். மேலும் இந்த ஆலயத்திற்கு மிக அருகிலேயே கருமலை சித்தர் jeeva samathi உள்ள ஸ்ரீ கவீஸ்வரர் ஆலயமும் உள்ளது. இங்கு வந்தால் இந்த இரண்டு கோயில்களையும் நாம் தரிசித்து பலன் பெறலாம்.